அ.ம.மு.க.வை அதிமுகவுடன் இணைக்க எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றும், மதுரை ஆதீனம் தொடர்ந்து பொய் தகவலை பரப்பினால் அவர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran எச்சரிக்கை விடுத்துள்ளார். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வெளியிட்டுள்ள அறிக்கையில், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகமும் அதிமுகவும் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் ஏற்கனவே மதுரை ஆதீனம் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பதாகவும் அந்த தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என தெரிவித்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை, அதற்கு அவசியமும் இல்லை என்று மிக நாகரிகமாகத்தான் மறுப்பு தெரிவித்திருந்ததாகவும் திரு TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார். இந்த பதில்களிலிருந்தே ஆதீனம் உண்மை நிலையை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் இன்று மீண்டும் அதே கருத்துக்களை சொல்லியிருப்பதை பார்த்தால் அவர் தனது பழைய பணியான தமிழரசு பத்திரிகையின் பி ஆர் ஓ வேலையை இன்னமும் மறக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தனக்கே தெரியாமல் இணைப்பு பேச்சு நடப்பதாக அவர் தொடர்ந்து பொய் சொல்வதை பார்த்தால் யாருக்கோ ஏஜென்ட்டாக இருக்கிறார் என்றும், அது யாருக்கு, எங்கள் துரோகிகளுக்கா இல்லை எதிரிகளுக்கா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் சொல்வது போல இணைப்பு பேச்சு நடப்பது உண்மையானால் அதை செய்வது யார் என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டியதுதானே என்றும் திரு TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் பாரதிய ஜனதாவிடம் அடகு வைத்து அம்மாவையே பழித்து பேசிய கட்சிகளுடன் தங்கள் சுய லாபத்திற்காக கூட்டணி வைத்திருக்கும் எடப்பாடி மற்றும் பன்னீர்செல்வத்தை கண்டிக்க முடியாமல் யாருக்கோ உதவுவதற்காக இப்படி பொய் செய்திகளை தொடர்ந்து பரப்பினால் மதுரை ஆதீன மடத்தின் பெயரை காக்கவாவது அருணகிரி ஆதீனம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு TTV Dinakaran எச்சரிக்கை விடுத்துள்ளார்.